இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். பிரதமர் மோடியுடன் புதுவை ஆளுநர் கைலாசநாதன் சந்திப்பு. மாநில வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆலோசனை. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். ஊதியக்குழு பரிந்துரையை அமல்படுத்த கோரிக்கை. வில்லியனூர் பகுதிகளில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சிக்னல் கம்பங்கள் சுற்றி கட்டப்பட்டுள்ள தரமற்ற சிமெண்ட் கட்டைகளால் விபத்து ஏற்படும் அபாயம். புதுவை பல்கலைக்கழகம் முன்பு இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். காவல்துறை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி ஆளுநர் கைலாசநாதன் பிரதமர் மோடியை சந்தித்து மாநில வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி மாநில புதிய ஆளுநராக கைலாசநாதன் கடந்த 7ஆம் தேதி பதவியேற்றார். அதன் பின்னர் அவர் முதல் முறையாக அரசு முறை பயணமாக டெல்லி சென்றிருந்தார். அங்கு அவர் பிரதமர் நரேந்திர மோடியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது புதுவை மாநில வளர்ச்சி திட்டங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. மேலும் அவர் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கையும் சந்தித்து பேசியுள்ளார். தொடர்ந்து ஆளுநர் கைலாசநாதன் டெல்லியில் முகாமிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி மேலும் சில மத்திய அமைச்சர்களை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஊதிய குழு பரிந்துரையை அமல்படுத்த கோரி புதுச்சேரியில் அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 7வது ஊதிய குழுவின் பரிந்துரையை அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். மாத இறுதியில் தவறாமல் சம்பளம் வழங்க வேண்டும். 3 ஆண்டு பணி முடித்த ஒப்பந்த அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து புதுவை அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி சாரத்தில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் முன்பு ஆகஸ்ட் 19ஆம் தேதி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவி ராஜலட்சுமி தலைமை தாங்கினார். செயலாளர் தமிழரசி முன்னிலையில் இதில் பொருளாளர் செல்வராணி, அமைப்பு செயலாளர்கள் லலிதா, சத்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். புதுச்சேரி வில்லியனூரில் புதிதாக அமைக்கப்பட்ட சிக்னல் கம்பங்களை சுற்றி கட்டப்பட்டுள்ள சிமெண்ட் தடுப்புகள் தரமற்று உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுவை மாநிலத்தில் 4 கோடி ரூபாய் செலவில் 36 இடங்களில் புதிதாக சிக்னல்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதில் புதுவை பிராந்தியத்தில் மட்டும் 25 சிக்னல்கள் அமைக்கப்படுகிறது. இங்கு புதிய கம்பங்கள் அமைத்து சிக்னல் விளக்குகளும் பொருத்தப்பட்டு பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளன.
இதுபோன்று அமைக்கப்பட்டுள்ள புதிய சிக்னல்களை சுற்றி சிமெண்டாலான தடுப்பு கட்டைகள் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் அந்த பணிகள் முழுமையடையாமல் உள்ளன. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் பெய்த கனமழையால் அந்த தடுப்பு கட்டைகள் விரிசல் விட்டு சேதமடைந்து காணப்படுகின்றன. அது மட்டுமின்றி அவற்றை கைகளால் பெயர்த்து கிடக்கும் அளவிற்கு தரமற்ற முறையில் கட்டப்பட்டுள்ளதாகவும், 2 நாள் மழைக்கே இந்த நிலை என்றால் வரும் காலம் மழைக்காலம் எனும்போது என்னவாகும் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் புதுச்சேரி மாநிலத்தின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் செய்யப்படும் இதுபோன்ற பணிகள் தரமற்று இருப்பதால் மக்களின் வரிப்பணம் வீணாவதோடு விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே நகர வளர்ச்சிக்கான பணிகளை தரமான முறையில் செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுதான் தரம். கையிலே வந்து மூட்டு போடலாம். இது என்ன தரம்னு சொன்னால் தரம் பக்கத்து PWD NH சார்பாக வந்து போட்டாங்க. எல்லா பாண்டிச்சேரி புதிய மாநில எல்லா இடத்துலையும் வந்து எல்லா சிக்னலுக்கு வந்து போட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு தரம் மோசமாக இருக்குது. இது தரமே கிடையாது. இது சிமெண்டால போட்டாங்களா போட்டாங்க. சும்மா காலையில் கட்டும்போதே ஒரு அப்புறம் ஒரு வாகனம் டூ வீலர் தட்டினா கூட அது எப்படி தரம் இதாக இருக்கும். முழுக்க முழுக்க வந்து மக்களுடைய வரி பணம் வந்து வீணாக போகுது.
காவல் கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுவை பல்கலைக்கழகம் முன்பு இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவிகள் விடுதியில் அடிப்படை வசதிகளை கேட்டு கடந்த 12ஆம் தேதி மாணவிகள் போராட்டம் நடத்தினர். மாணவிகளுக்கு ஆதரவாக மாணவர் சங்கங்களும் நடத்திய போராட்டத்தில் காவல்துறையினருக்கும் மாணவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் 5 பேர் காயமடைந்தனர். இந்நிலையில் மாணவ மாணவிகள் மீது தாக்குதல் நடத்திய பல்கலைக்கழக காவல் கண்காணிப்பாளர் முருகன் மற்றும் காவலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் பல்கலைக்கழக 2வது நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய மாணவர் சங்க புதுவை மாநில தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமை தாங்கினார். மேலும் பல்கலைக்கழக மாணவர் சங்க நிர்வாகிகள் அகிலா, அரசன், மனோஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுவை மறைமலை அடிகள் சாலையின் நடுவே சேதமடைந்து காணப்பட்ட தடுப்பு கட்டைகளை நகராட்சி ஊழியர்கள் சீர் செய்தனர். புதுச்சேரி நகரப்பகுதி முழுவதும் முக்கிய சாலைகளின் நடுவே தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு அதில் கண்கவரும் வண்ண பூக்கள் பூக்கும் செடிகள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டும் வருகின்றன. அந்த வகையில் மறைமலை அடிகள் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பு சுவரில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பராமரிப்பு பணிகளில் ஈடுபட்ட நகராட்சி ஊழியர்கள் தடுப்பு சுவரின் மேல் சேதமடைந்திருந்த கட்டையை சீர் செய்து அதன் மேல் புதிய சிமெண்ட் ஸ்லாபுகள் அமைத்து சமன் செய்தனர். புதுச்சேரியில் ரெஸ்டோ பார் திறப்பு விழாவிற்கு வருகை தருவதற்காக வரவேற்று ஆபாசமாக நடிகை யாஷிகாவின் பேனர் வைக்கப்பட்டதாக கூறி மாதர் சங்கத்தினர் கிழித்து எறிந்தனர்.
புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையில் உணவு விடுதியுடன் கூடிய ரெஸ்டோ பார் திறப்பு விழாவிற்கு திரைப்பட நடிகை யாஷிகா அழைக்கப்பட்டிருந்தார். இதனிடையே நடிகை யாஷிகாவை வரவேற்று தனியார் நிறுவனம் சார்பில் யாஷிகாவின் புகைப்படத்துடன் கூடிய பேனர் ஒன்று கிழக்கு கடற்கரை சாலையில் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பெண்களை இழிவுபடுத்தும் வகையிலும் ரெஸ்டோ பார் திறப்பு விழாவிற்கு வருகை தரும் நடிகை யாஷிகாவின் ஆபாசமாக உள்ள புகைப்படத்தை வைத்து பேனர் வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ரெஸ்டோ பார்களை மூட கோரியும் மாதர் சங்கத்தினர் நடிகை யாஷிகாவின் பேனரை கிழித்து எறிந்து அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மாதர் சங்கத்தை சேர்ந்த பெண்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே மது போதையில் காரை ஓட்டி வந்த ஜிப்மர் மருத்துவர் சாலையில் சென்றவர்கள் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி இரவு ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே வந்து கொண்டிருந்த கார் ஒன்று நிலை தடுமாறி சாலையில் சென்றவர்கள் மீது மோதியது. இதில் சிலருக்கு பலத்த காயம் ஏற்படவே உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து காவல்துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனிடையே விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். முன்னதாக விபத்தை ஏற்படுத்திய காரை ஓட்டி வந்தவர் ஜிப்மரில் பணிபுரியும் மருத்துவர் என்றும் அவர் மதுபோதையில் கார் ஓட்டி வந்து விபத்து ஏற்படுத்தியதும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மதுபோதையில் இருந்த மருத்துவரை காவல்துறையினர் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து சென்றனர். மேலும் விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. காமராஜர் நகர் தொகுதியில் மழைநீர் தேங்குவது, குடிநீர் குழாயில் உடைப்பு போன்ற பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாவதால் நகராட்சி அதிகாரிகள் விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி சூரியகாந்தி தெருவில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் சாலையில் மழைநீர் தேங்கி வெள்ளம் போல் காட்சியளித்தது. அதனைத் தொடர்ந்து நீர் வடிந்த பின் அப்பகுதி சாலையில் இருந்த மண்ணை நகராட்சி ஊழியர்கள் பெருக்கி சுத்தம் செய்தனர். ஆனால் அவை முழுமையாக அங்கிருந்து அகற்றப்படவில்லை. அவ்வாறு அதனை முழுமையாக சுத்தம் செய்யாமல் ஆங்காங்கே குவித்து வைத்திருப்பதால் மீண்டும் மழை பெய்தால் பழைய நிலைதான் ஏற்படும் என்றும் இதனால் ஒரு பயனும் இல்லை எனவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேபோல் அப்பகுதியில் தனியார் நிறுவனம் மூலம் கேபிள் புதைப்பதற்காக தோண்டப்படும் குழிகள் சரிவர மூடப்படுவதில்லை என்றும் அவ்வாறு பள்ளம் தோண்டும் போது நிலத்தடியில் புதைக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அதனையும் சரி செய்யாமல் அப்படியே விட்டுவிட்டு செல்வதால் பல பாதிப்புகள் ஏற்படுவதோடு சரிவர மூடப்படாத பள்ளத்தால் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இதுபோன்று அலட்சியமாக செயல்படும் ஒப்பந்ததாரர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதோடு அவர்களுக்கு மீண்டும் இதுபோன்ற பணி ஒப்பந்தம் வழங்கக்கூடாது எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் அப்பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் மேல் உள்ள மூடி உடைந்து பள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் மண் சரிந்து அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் சரிவர வெளியேற்றப்படாமல் துர்நாற்றம் வீசுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நகராட்சி சார்பில் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் வருத்தம் தெரிவித்துள்ளனர்.
விழுப்புரத்தில் பயணிகள் நடை மேம்பாலம் இடித்து அகற்றும் பணி நடைபெற இருப்பதால் விழுப்புரம் புதுச்சேரி இடையே ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விழுப்புரத்தில் பயணிகள் நடை மேம்பாலம் இடித்து அகற்றும் பணி நடைபெறுவதால் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் இருந்து வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி காலை 8:05 மணிக்கு புறப்பட்டு விழுப்புரம் செல்லும் மின்சார ரயிலும், மறுமார்க்கமாக விழுப்புரத்தில் இருந்து வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி மாலை 5:50 மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரி செல்லும் மின்சார ரயிலும் ரத்து செய்யப்படுகிறது. இதேபோல் சென்னை எழும்பூரில் இருந்து வரும் 31ஆம் தேதி மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதி காலை 6:35 மணிக்கு புறப்பட்டு புதுச்சேரி செல்லும் பயணிகள் மின்சார ரயில் முண்டியம்பாக்கம் புதுச்சேரி இடையே பகுதி நேர ரத்து செய்யப்பட்டு முண்டியம்பாக்கத்தில் நிறுத்தப்படும். இதேபோல் புதுச்சேரியில் இருந்து வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு தெலுங்கானா மாநிலம் கச்சிக்குடா செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் அதற்கு மாற்றாக செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்பட்டு கச்சிக்குடா செல்லும். இதேபோல் புதுச்சேரியில் இருந்து வரும் செப்டம்பர் 2ஆம் தேதி மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்டு ஆந்திர மாநிலம் காக்கிநாடா துறைமுகம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் அதற்கு மாறாக செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இருந்து மாலை 3:55 மணிக்கு புறப்பட்டு காக்கிநாடா துறைமுகம் செல்லும். இதேபோல் புதுச்சேரியில் இருந்து வரும் 31 மற்றும் செப்டம்பர் 2 ஆகிய தேதிகளில் மாலை 4 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரும் பயணிகள் மின்சார ரயில் அதற்கு மாற்றாக விக்கிரவாண்டியில் இருந்து மாலை 5:07 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரும். இதேபோல் புதுச்சேரியில் இருந்து வரும் 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் மதியம் 3 மணிக்கு புறப்பட்டு திருப்பதி செல்லும் விரைவு மின்சார ரயில் அதற்கு மாற்றாக முண்டியம்பாக்கத்தில் இருந்து மாலை 3:50 மணிக்கு புறப்பட்டு திருப்பதி செல்லும். அதற்கு மாற்றாக முண்டியம்பாக்கத்தில் இருந்து மாலை 3:50 மணிக்கு புறப்பட்டு திருப்பதி செல்லும் என்று அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டருகே டிரான்ஸ்பார்மர் வெடித்து சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட திலாசுப்பேட்டை பகுதியில் சாலையோரத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் ஒன்று திடீரென ஆகஸ்ட் 19ஆம் தேதி இரவு தீப்பிடித்து எரிய துவங்கியது. சற்றும் எதிர்பாராத விதமாக பலத்த சத்தத்துடன் வெடித்த அது தொடர்ந்து தீப்பொறி பட்டாசு வெடிப்பது போல சிதறியது. இதனையடுத்து உடனடியாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மேலும் டிரான்ஸ்பார்மர் வெடித்ததில் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் மின்துறை ஊழியர்கள் டிரான்ஸ்பார்மரை சரி செய்து மீண்டும் மின் இணைப்பை வழங்கினர். இதனிடையே முதலமைச்சர் ரங்கசாமியின் பழைய வீட்டின் அருகே டிரான்ஸ்பார்மர் வெடித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், pondicherry.
தங்கம் 1 கிராம் 6660 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 890 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.